வணக்கம் குருவே. குருவே, சனி பிணம் தனியே போகாது என்று கூறுவார்களே, இதன் விளக்கம் என்ன? வணக்கம் சீடரே, வருக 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 வருக. ஆம், அந்த காலத்தில் அப்படி ஒரு நடைமுறை இருந்தது. அதற்கு ஒரு காரணம் உண்டு. பொதுவாக அந்த ஊருக்கு வெளியில் வெகு தொலைவில் தான் கல்லறை தோட்டங்கள் இருக்கும். அப்போ அதை கொண்டு போகிறது வந்து ஒரு வண்டியில் வச்சு ஒருவர் மட்டும் அதை எடுத்துகிட்டு போயிட்டு அடக்கம் செய்யும் வழக்கமும் இருந்திருக்கு. அப்போது அந்த நேரத்தில் வந்து அந்த காட்டு பகுதியில் வந்து விலங்குகள் தொந்தரவும் திருடர்கள் தொந்தரவும் அதிகமாக இருந்திருக்கு. அப்போ அதிலிருந்து மக்களை காப்பாற்றுறதுக்கு வேண்டி முன்னோர்கள் ஒரு ஏற்பாடு பண்ணாங்க. ஒருவரை அடக்கம் செய்யும் போது குழுவாக சென்று அடக்கம் செய்ய வேண்டும் என்று. அது அப்படியே பழகி பழகி வரும்போது சனி பகவான் மேலே மக்களுக்கு ஏற்கனவே ஒரு பயம். என்னவென்றால் சனி பகவான் கஷ்டத்தை கொடுப்பார் அப்படின்னு ஒரு பயம். அப்போ சனிக்கிழமை இறந்துட்டா நம்ம குடும்பத்தில் இன்னொருத்தரையும் இறக்க வச்சிருவாங்களே, அதனால என்ன செய்யறது அப்படின்னு ஒரு பயமும் மக்கள்கிட்ட இருந்துச்சு. அப்போது குழுவாக போயிட்டு நீங்கள் எல்லாமே அடக்கம் செஞ்சாங்கன்னா அந்த மாதிரி பயம் இருக்காதுன்னு சொல்லி முன்னோர்கள் மக்களை வழி நடத்துனாங்க. திருடர்கள்ட்ட இருந்தும் விலங்குகள்கிட்ட இருந்தும் பாதுகாக்கிறதுக்கு வேண்டி இப்படி ஒரு வழிமுறையை கொண்டு வந்திருக்காங்க நம்ம முன்னோர்கள். இப்படிப்பட்ட அறிவாளிகள். ஆனால் அறிவியல் ரீதியாக பார்த்தா இதெல்லாம் உண்மை கிடையாது. சனிக்கிழமை எது நடந்தாலும் துணைக்கு ஒருத்தர் போவாருங்கிறதெல்லாம் பொய். அந்த மாதிரிலாம் எதுவுமே அறிவியல் அடிப்படையில் எதுவுமே இல்லை. சரி நேயர்களே, நலமுடன் வாழுங்க என்று மனதார வாழ்த்துக்கிறேன். என்னோடய சேனலை பாருங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.